ஐயா போகாதீங்க, நில்லுங்க ஐயா. என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களே, இனிமேல் இந்த பாவி யாரையா திருமணம் செஞ்சுக்குவாங்க ஐயா.
மலர்கொடி, உனக்கு என்னமா நடந்தது?
இந்த பாவிக்கு நீங்க தான் ஐயா வாழ்க்கையை கொடுக்க வேண்டும்.
புரியவில்லையே சொல்லும் வார்த்தை.
ஐயா இந்த பாவிக்கு நீங்க தான் ஐயா வாழ்க்கையை கொடுக்க வேண்டும். பார்க்கின்றவர்கள் எல்லாம் இந்த பாவி கேவலமாக பேசுவார்களே.
அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் மலர்கொடி?
இந்த பாவி நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் இந்த பாவி கழுத்துல தாலி கட்டி உங்க மனைவியை ஏத்துக்கொள்ளுங்க ஐயா.
நீ ஒன்றும் தவறு செய்யவில்லையே. என்ன வார்த்தை உரைத்து விட்டாய்? மாங்கல்யம் என்பது என் அகராதிலே கிடையாது. உன்னை போல் பெண்களுக்கு தாலி கட்டினால் ஒரு கிராமமே உருவாயிருக்குமே மலர்கொடி. இப்பேற்பட்ட வார்த்தை உன் நாவினால் வரும் நான் எதிர்பார்க்கவில்லை அம்மா.
ஐயா இந்த பாவிக்கு உறவென்று சொல்லிக்கு ஒருவரும் இல்லையே.
மலர்கொடி, அதற்காக
அத்தான் திக்கெட்ட பாவிக்கு தெய்வம் தான் துணை என்று சொல்வார்களே.
அதற்காக
இந்த பாவிக்கு இந்த இடத்துல நீங்கள் தான் ஐயா எனக்கு தெய்வம்.
மலர்கொடி, கத்தினாலோ கதிரினாலோ மதுனாலோ புரண்டாலோ உன்னுடைய ஜம்பம் என்னிடம் பலிக்காது.
ஐயா
உயர் பிச்சை அளிக்கிறேன், பிச்சை எடுத்துக் கொள்ளடி படுவாவி.
ஐயா போகாதீங்க ஐயா.
விடு, என்னை விடு.
இந்த பாவிக்கு வாழ்க்கையை கொடுத்துட்டு போங்க ஐயா.
முடியாது முடியாது முடியாது.
ஐயா ஐயா கடைசி முறையா அந்த பாவிக்கு வாழ்க்கையை கொடுத்துட்டு போங்க ஐயா.
மலர்கொடி, எத்தனை முறை கத்தினாலும் கதிரினாலும் மழுதாலும் முரண்டாலும் முப்படை தளபதி ஆளவனான தோன் ஜம்பம் பலிக்காது. உயர் பிச்சை அளிக்கிறேன், கருவை சுமந்து கொண்டு எங்காவது தெருவீதியில் பிச்சை பைத்தியக்காரே.
ஐயா கடைசி முறையா கேட்கிற இந்த பாவிக்கு வாழ்க்கையை கொடுங்க ஐயா.
முடியாது முடியாது என்று உரைக்கிறேன். சட்டக்கதை பேசி என்னிடம் பேச பாரு.
அடா பாவி, உன்னை இனிமேல உயிரோட விட போவதே கிடையாது.
என்ன செய்ய போகிறாய்?
ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தாலும் மானத்தோடு வாழ நினைக்கிற பென்றா என் கற்பியை கெடுத்துட்டியே.
உனக்கு ஏதிரி மானா அவையோ
இனிமேல உன்னை உலகத்துல உயிரோட விட போறது கிடையாது.
புரியவில்லை.
இப்போதே என் அண்ணன் கிட்ட போறேன்டா.
எங்கே?
நீதிமன்றம் போய் உனக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்கல, என் பேரு மலர் கொடி இல்ல.
வேண்டாம் மலர்கொடி, வேண்டாம்.
அண்ணா
ஓடுகிறாயா? துள்ளிமான் போல் ஓடுகிறாயா? பிழைத்துக்கொள் பெண்ணாக இருக்கிறாய் என்று உயிர் பிச்சை அளிக்கிறேன் என்று உரைத்தேன்.
அடப்பாவி,
நீதிமன்றம் ஓடுவேன், நீதி கேட்பேன் என்று உரைக்கிறாய். என்னிடத்திலே என்னிடத்திலே உன் வசனத்தை என்னிடத்திலே ஒப்பிக்கிறாயா?
அடப்பாவி, மலர் அடப்பாவி.
என்ன ஆணவம்! நீ உயிர் மணிமணி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவள். நீ இருப்பதை விட இறப்பதை
ஐயா அண்ணா
ஐயோ தங்கச்சி, என்னம்மா நடந்தது?
அண்ணா, படுபாவியால வந்து என் கற்பையை கெடுத்துட்டான் அண்ணா.
ஆள வந்தானா?
என் கற்பை கெடுத்தது இல்லாமல் என்னை கொலை செய்து விட்டான் அண்ணா.
தங்கா
அந்த படுபாவிக்கு நீங்கள் தான் அண்ணா தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
தங்கா தங்கா, அச்சோ தங்கா, அச்சோ தங்கச்சி, தங்கா, ஒரே ஒரு தங்கி ஒப்பற்ற தங்கை என்று ஆசையாக வளர்த்து வந்தேனே, இந்த அண்ணனை விட்டு பிரிந்து விட்டாயே தங்கா.
அண்ணா அண்ணா அண்ணா.
தங்கா, உனக்கு ஒரு நல்லது ஒரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று நினைத்திருந்தேனே, இந்த அண்ணனுடைய ஆசை எல்லாத்தும் அண்மையான போய்விட்டது தங்கா. அன்பின் பிறப்பிடமே, நெறியின் இருப்பிடமே, மாசற்ற மணிமங்கா ஒரு விளக்கு, பொறுமையின் பொற்சுடரே, இந்த அண்ணனை தன்னன் தனிமையாக தவிக்க விட்டு விட்டாயே தங்கா. அண்ணா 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 என்று பின்னாடியே சுத்தி இனி உன்முகத்தை எப்போதம்மா பார்க்க போகிறேன்?
அம்மா என்னம்மா இதுங்கிற? அது யார் பாதியா?
ஐயா, என்னுடைய தங்கை ஐயா, என்னுடைய தங்கை.
உன் தங்கச்சியா? எனக்கு சொல்லியாப்பா சொல்லியாப்பா, யார் போட்டாங்குது?
அந்த படுபாவி யாழ வந்தான் தானே ஐயா.
ஆள வந்தானா?
ஆமா ஐயா.
போட்டானா? இப்படியே விடாதே, மன்னரிடமோ நீதி கேளு, உனக்கு நீதி கிடைக்கும்.
ஐயோ, நீதி கிடைக்குமா?
நீ போய் கேளுப்பா, போப்பா, நீ போப்பா, நான் தூக்கின்னு வரேன் போப்பா.
ஐயா தூக்கி வாருங்கள் ஐயா.
பாவம், ஐயோ குழந்தை பாவம்.
ஓ தங்கா,
மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார். ஆராய்ச்சி மணி அடிக்கிறது.
அண்ணா நீதி வேண்டும் அண்ணா, எனக்கு நீதி வேண்டும் அண்ணா.
கதிரவா, என் நாட்டில் நீதி நீதி கேட்க வந்திருக்கிறாய்.
ஐயோ கரண்ட் கம்மேரிச்சு அவனை போட்டு எடுக்கிறேன்.
இறந்திருக்கும் இந்த பெண் யார்?
போச்சப்பா.
என்னுடைய தங்கை மண்ணா, என்னுடைய தங்கை.
உன் தங்கையா?
உங்களுடைய ஆட்சியிலே கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் நடக்கிறது மன்னா.
இதுவரை என் நாட்டிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. இந்த தீய செயலை எவன் தான் செய்கிறான் என்று தெரியவில்லை.
யார் செய்தாலும் தண்டனை ஒன்றுதானே.
அவன் யாரா இருந்தாலும் சரி, தண்டனை ஒன்றை மாற்றம் இருக்கு.
இப்பேற்பட்ட கொடிய செயலை செய்தது யார் தெரியுமா?
யார் அவன்?
முப்படை தளபதியார் அந்த ஆளவன் தான் மன்னா.
ஆ, ஆளவன் தானா? அவனா இப்பேற்பட்ட இழிவான செயலை செய்திருக்கிறான். அவன் எங்க இருக்கிறான்?
மன்னா, அந்த புறத்தில் இருந்த அதிசீக்கிரம் அளித்த காரணம் என்ன மன்னா?
அந்த புறத்துல பாம்பா
காரணம் இருக்கிறது.
என்ன காரணம் அண்ணா?
இதோ பார்த்தனையா இறந்திருக்கும் பெண்.
என்னடாப்பா?
யாரை?
இதப்பார்.
இந்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே இல்லை மன்னா.
என்ன பார்த்தது இல்லையா?
டே டே என்ன கூட ஒத்தாடி பார்க்கல நீ. டேய் ஏமாத்துறாம்பா.
ஆனால் இப்பொழுது நினைவிற்கு வருகிறது மன்னா.
இப்பதான் போதை
இப்படி
ஒரு நேரத்தில் அந்தி சாய்ந்தது, ஆதவன் மறைந்தான்.
ஆ ஏ
நகர்வலத்தை முடித்துவிட்டு நதிக்கரை ஓரம் வரும்போது இந்த பெண் தனிமையில் நின்று கொண்டு நாள் நதிக்கரை ஓரம் பல ஆடவர்களோடு.
ஆ ஆ ஆ
பெண்ணே, நீ யார், எந்த
ஆடவளோடா
விளையாடி நின்றுருப்பேன்.
நாட்டைச் சேர்ந்தவள் என்று நான் அருகாமையில் சென்று கேட்டேன்.
ஆ
ஐயா, இதே நாட்டைச் சேர்ந்தவன், நாகப்பன் மகள் மலர்கொடி என்று உரைத்தாள்.
ஆ
பெண்ணே, உன் தான் தகப்பன் எப்பேற்பட்டவன், அப்பேற்பட்ட வழியில் பிறந்த பெண் இங்கே எதற்காக தனிமையில் இருக்கிறாய் என்று நான் கேட்டேன்.
ஆ
ஐயா, தந்தை இறந்து விட்டார். இறந்த பிறகு பண வசதி இல்லை, ஆகையால் விபச்சாரத்தில் ஈடுபடுகிறேன் என்று உரைத்தார்.
விபச்சாரமா?
பெண்ணே, விபச்சாரம் என்றால் அபச்சாரம், அபச்சாரம் என்று உரைத்தேன்.
Oh my God.
அப்போது என் கை கால் அப்படியே நடுக்க வந்து விட்டது. மன்னா, நாம் முப்படை தளபதியாக இருக்கிறோம், இப்பேற்பட்ட வேலை நடக்கிறதா?
Oh, oh my God.
அப்படியே தயக்கம், பேச்சு உணர்கிறது, படபடபட என்று என்ன
ஓ,
வார்த்தை வரவில்லை.
செய்வதென்று தெரியாமல் திகைத்துக் கொண்டு ஓடி வந்து அறிவிடத்தில் உரைத்தேன், இப்பேற்பட்ட வேலை நடக்கிறது என்று.
எனக்கே ஒரு மாதிரியா இருக்குது.
கேட்டு பாருங்கள்
ஆமாங்க, எங்கிட்ட சொன்னாருங்க.
ஏ
உண்மையிலே சொல்றேன், அவர் சொன்ன மாதிரி அந்த தொழிலை இவன் செய்யறான்.
டேய் அடப்பாவி,
சவுக்கு தோப்புல என்னை கூப்பிட்டான். நானும் சொல்லிட்டேன், அம்மா என்னால் முடியாது, என்கிட்ட துட்டு கிடையாது, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டேன்.
டேய் யாருன்னே தெரியாது இல்லையப்பா.
டே உர்றா, இது போல சொன்னா தானே நம்ம பாய்க்க முடியும். உர்றா, எல்லாம் பெரிய தூசி.
அடப்பாவி, என் தங்கச்சி விபச்சாரம் செய்யலாம் மண்ணா?
அட உர்றா,
விபச்சாரம் என்றாலே என்னவென்று தெரியாது மண்ணா. என்னுடைய தங்கைக்கு
ஐயோ
மன்னா.
உத்தம பத்தினி என்று சொல்ல வேண்டும், என்னுடைய தங்கை தான் சொல்ல வேண்டும்
டே ஃபீல் பண்ண ஃபீல்
மன்னா,
அண்ணா.
பண்ணாதடா.
ஓ, என் தங்கச்சி நல்லவப்பா.
கதிரவன் கத்துகிற
உர்றா உர்றா.
கதிரவன் கத்துகிறான், கதறுகிறான், அழுகிறான், துடிக்கிறான், கண் கலங்குகிறான், கண்ணீர் வெடிக்கிறான். அவனுடைய மன பாதிப்பு அப்படி.
ஆமா, ஆஸ்பத்திரி சேர்த்துலாமா?
ஏனென்றால் தங்கை இறந்து விட்டாள் என்ற மனப்பதட்டத்தில் இருக்கிறான்.
சரியில்லை,
அவன் மீது குறை ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் தான் கொலை செய்தேன் என்றால் என்ன சாட்சி இருக்கிறது மன்னா?
வேண்டாம், மூஞ்சில தான் கறிக்குது.
சாட்சி இல்லாமல் சபைக்கு வருவேனா? இதோ பாருங்க மன்னா, அவருடைய கட்டாரியை பாருங்கள் மன்னா.
கறி பூசி விட்டுறான் மூஞ்சி. ஆஹா, மாட்டினா ஆள வந்தான், போடுறா தூக்கல.
ஆளவந்தான், இது உனது கட்டாரிதானே? ஆளவந்தான் என்ற பொறிக்கப்பட்ட கட்டளை உன்னுடையதானே?
முழிக்கிறான் பாரு பிஸ்கா பிஸ்கான்னு.
மன்னா, கட்டாரி என்னுடையதுதான், ஆனால் நான் கொலை செய்யவில்லை.
டே டே டேய், படையா பாப்பா ரஜினி சொன்ன மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை
மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் ட்ரெஸ் எந்த தான் சொன்ன மாதிரி இருக்குது.
மன்னா, கட்டாரி என்னுடையதுதான், நான் கொலை செய்யவில்லை மன்னா.
ஆ
ஒரு நேரத்தில் முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கிறான் என்று என்னை அழைத்து நீ முப்படை தளபதி இருக்க தகுதியற்றவன் என்று உரைத்தீர்கள், நினைவிருக்கிறதா?
ஆ காரி கூட மூஞ்சாரு எச்ச.
உண்மை உண்மை
அதை நான் துடைத்து விட்டேன் மன்னா.
ஆமா ஆமா, இல்லைன்னா காஞ்சிட்டு இருக்கும்.
நீங்கள் உரைத்தீர்கள், நினைவிருக்கிறதா? நினைவிருக்கிறதா?
ம் ம்
நினைவிருக்கிறது. அப்போது இருக்கும்போது நான் என்ன உரைத்தேன் மன்னா? முப்படை தளபதியை பார்த்து இப்படி கேட்டுவிட்டீர்கள், இப்பொழுதே கட்டளையிட்டால் போதும், முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தை வடிப்பேன் என்று நினைவிருக்கிறதா நான் உரைத்தது?
ஆமா ஆமா
உண்மை உண்மை.
அப்போது இருக்கும்போது எனக்கு கட்டளையிட்டீர்கள், முப்படைகளை திரட்டிக் கொண்டு குதிரைப்படையில் வேகமாக சவாரி செய்தேன் மன்னா. அப்போது என் கட்டாரி கை தவறி கீழே விழுந்துவிட்டது. நான் கோஞ்சாமிடத்தில் ஓடி வந்து உரைத்தேன்.
ஆமாங்க, ஒரு தாட்டி நாராயணசாமி, ஒரு தாட்டி கோவிந்தசாமி, என் பேர் ரெண்டு பேரும் ஆகி போச்சுங்க.
பாடிக்கிட்டே இருக்கும்பா.
உண்மையிலே அவங்ககிட்ட சொன்னாருங்க அவரு, இவர் எப்பவுமே குதிரை உட்காந்தா நூறு தான் டொக்கு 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 அப்படி வேகமா போச்சலாம். அந்த கத்தி எங்கே எகிரி கீவின்ட்டுக்குது. எனக்கு இப்பதான் தெரியுது இந்த கொலை எப்படி நடந்திருக்குன்னு. அந்த வெயில எவனா போயிருப்பான், அந்த கத்தி பார்த்துருப்பான், சும்மா தானே இங்கே எடுத்துன்னு போயிருப்பான். அவனை இவன் கூப்பிட்டுருப்பான், அவன் ஆசையில் போட்டிருப்பான், இவன் துட்டு கேட்டிருப்பான், அவன் இல்லைன்னு சொல்லியிருப்பான், இவன் ஓவரா பேசியிருப்பான், கத்தி சும்மா தாங்கன்னு எடுத்து சோறி விட்டு போட்டுருப்பான்.
பாவி. ஏ
இதுதான் நடந்திருக்கும்.
இவ்வளோதான் நடந்திருக்கும். பாவம் அவரு குழந்தை மாதிரி.
நான் ஒரு
என் தங்கச்சி போற வரவங்களை கூப்பிடுறாளா?
மன்னா, மணிபுரி நாட்டில் பெண்களை
உர்றா உர்றா
ஐயோ, என் தங்கச்சி நல்லவன் அண்ணா.
கண்டால்
டேய் உர்றா ஃபீல் பண்ண.
மணிபுரி நாட்டில் பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கக்கூடியவன் என் மீது பழி சுமத்துறான்.
ஆ பாவம்.
அவனுக்கு என்ன பாவம் என்று உரைக்கவில்லை.
பாவி
ஒரு நாள் எங்க ஆயாவை பார்த்துட்டு வெக்கப்பட்டு குஞ்சினே போய் செவுத்துல மோதிக்கினாருங்க.
அப்ப விந்த பண்ணு மன்னா, இன்னமும் அப்படியே இருக்கிறவனா, அப்பேற்பட்டவன் நான்.
அப்ப வீந்த பல்லு தாங்க ஓட்ட பல்லு அப்படியே இருக்குது பாரு. ஓட்ட பல்ல ஏமாத்துறான் பச்சா.
என்னை பார்த்து இப்படி உரைக்கிறான்.
அண்ணா, என் தங்கச்சி நல்லவள் மண்ணா. இந்த ஏழைக்கு நீதி வேண்டும் அண்ணா. என் தங்கை நல்லவள் மண்ணா.
ஏழைக்கு எங்கடா நீதி கட்சி?
நான் ஒரு அப்பாவி மன்னா, உங்களுக்கே தெரியும். சின்ன சிறு வயதில் உங்கள் இடத்தில் தான் நான் இருக்கிறேன். என் மீது பழி,
உண்மை உண்மை.
என் மீது பழி சுமத்துகிறான்.
கதிரவா,
டேய் போதுண்டா, உடனே காட்டி
கதிரவா,
அண்ணா
விட்டுருவான் போல இருக்குது.
இருதலை கொள்ளையாக தவிக்கிறேன். இருபுறமும் நெருப்பு இருக்கிறது.
ஆ
நடுவே நான் சிற்றெரும்பை போல் துடிக்கிறேன். ஏன் திருவுருமா? ஒரு முறையில இருவாறாக இருக்கிறேன்.
ஆ
அவனோ முப்படை தளபதி ஆளவன் தான், நீயோ என் கோட்டை காவலன். ஆனால் ஒன்று உனக்கு இது சரியான சாட்சிகள் இல்லா காரணத்திற்காக இதற்கென்னால் நீதி வழங்க முடியாது.
ஆச்சு இல்லையா
நான் கொலை செய்யவில்லை மன்னா.
ஏன்னு சொன்னால் இவள் உனக்கு மட்டும் தங்கை அல்ல, எனக்கு மகள் போன்றவள் தான். இருந்த போதிலும் ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர்க்கின்றபடி இறந்தவள் மீண்டும் எழுந்து வரப்போவதில்லை.
இல்லை மன்னா.
இறந்தவளை இன்றோடு மறந்துவிடு. இவளுக்கு ராஜவனத்தை அடைக்கலம் செய். ஆனால் ஒன்று, இந்த கொலை அவன் செய்தாலும் சரி, இன்னும் ஒரு வார காலத்தில் கண்டுபிடித்து கொண்டு வந்து
என்ன மன்னா?
ஆ
எனது கட்ட
சேர்ப்பது உங்கள் இருவரின் கடமையாகும்.
அண்ணா? மண்ணா மண்ணா, ஏழைக்கு நீதியே கிடையாது.
ஆகட்டவண்ணா.
டேய் ஏழைக்கு என்னைக்குடா நீதி கட்சிக்குதே? எந்த ஏழைக்கு நீதி கட்சிக்குதே? நீ கேஸ் போட்டு அப்படின்னா திரும்பி வந்துக்கிற கேஸ் முடிஞ்சியா? கேஸ் முடிஞ்சிக்குதா? முடியாது. ஏழைக்கு கேஸ முடியாது. வாய்தா தான், வாய்தா தான். பணக்காரனாக யார் துட்டு தட்டுறா கேஸ் முடிஞ்சிடும், அன்னைக்கே முடியும். நீ ஏழையா வாய்தா தான், சாவர வரைக்கும் வாய்தா தான்.
அப்ப பணம் இருந்தா எது வேணாலும் செய்யலாமா?
ஆமாண்டா, கேஸை உன் மேல மாத்தி விட்டுருவான். நீ தான் கற்பாயிசுன்னு சொல்லுவான்.
ஐயோ
பணம் தான் அப்படித்தான், நீ தான் உஷாரா இருக்கணும். சரி பரவாயில்ல, போனது போய் மோட்டோம்.
அம்மா அம்மானு தூக்கின்னு வரணும் ஐயா.
பாவம் உங்க அம்மாக்காரங்க எடுத்து போ அழுவிட்டோம். ஏம்பா தம்பி டீ கீதா செத்த பந்துக்கு வச்சு படைக்கணும்பா, இல்லைன்னா ஆவியா வந்து சண்டை போடாது.
தீய படைப்பாங்க.
கோயிலுக்கு போறேன்னு போனவா கூட்டிட்டு வர போறியா?
அம்மா
என்னடா என்னடா அழுவுற?
ஐயா
பாருங்க அம்மா,
என்னாச்சு?
உன் கொலை வாய்ந்து போயிடுச்சாம்மா, உன்
தங்கச்சியுடைய நிலைமையை பாருங்க.
ஐயோ, என்னாச்சு தெரியலையே.
குத்தவளுக்கு சாஞ்சிச்சாம்மா. ஐயா ஐயா
மகளே, அம்மா மலர்கொடி, என்னடியாச்சு? எழுந்துருமா, அம்மா வந்திருக்கிற, எழுந்துரு. ஐயோ கோயிலுக்கு போயிட்டு வர அம்மான்னு சொல்லிட்டு போனியே, இப்படி பணமா வந்து கிடக்குறிய, உன்னை யாரு என்னடி பண்ணாங்க? எந்த பாவிடி இப்படி செஞ்சா? ராஜா அம்மா, இந்த அம்மா நான் கத்துற உனக்கு காதுல கேட்கலையா? இந்த பாவி நான் கத்துற காதுல யாரு இல்லையா? அம்மா என்னை எழுந்து அழாதுன்னு சொல்லுவா, என்னை எழுந்து அழாதுன்னு சொல்லிடு ராஜா. நம்ம யாருக்கு என்னடி பாவம் செஞ்சோம்? நமக்கு ஏன்டி இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும்? அம்மா, உன் தந்தை இறந்த பிறகு இந்த பாவி நான் உன்னை எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு காப்பாத்தனே, உன்னை நான் இந்த நிலைமையில பார்க்க வேண்டும். அம்மா, உனக்கு ஒரு திருமணத்தை செய்து இந்த பாவி நான் கண்குளிர பார்க்க வேண்டும் என்று நான் மனக்கோட்டை கட்டினேனே, என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக மாற்றி விட்டாய் என் மகளே. ராஜா, ஒரு பெண்ணை எதற்காக பெற்றெடுக்கிறாங்க தெரியுமா? அம்மா, எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னா எந்த பிள்ளையும் பக்கத்துல உக்காந்து அழ மாட்டாங்கம்மா. ஒரே ஒரு பெண்ணை பெற்றெடுத்தா தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னு செய்தி கேட்ட உடனே அவ எந்த மொழியில இருந்தாலும் அவ எந்த வேலையில இருந்தாலும், அம்மா என்னை பெற்றெடுத்த தாயே, என்னை விட்டு போய்விட்டாய் அம்மா, என்னை விட்டு போய்விட்டாயே அம்மா அம்மா அம்மான்னு மாறு மீது அடித்து வந்து அந்த பிணத்தின் பக்கத்துல அழும்போதுதான் அங்க கூடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அழுவார்களா மகளே. அம்மா, வயசான காலத்துல என்னை எடுத்து நீ தகனம் செய்வ என்று நினைச்சா இந்த பாவி கையால நான் உனக்கு கொல்லி போட நிலைமை ஏற்பட்டு விட்டது. அம்மா, உன்னை எடுத்து தகனம் செய்யக்கூட நான் விதி இல்லாதவளா நிக்கிறேனே, உன்னை எடுத்து அடைக்கலம் செய்யக்கூட நான் கதி இல்லாதவளா நிக்கிறேன் அம்மா. அம்மா, இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. என் மகளை எடுத்து அடைக்கலம் செய்ய உங்ககிட்ட நான் மடி ஏந்தி பிச்சை கேட்கிறேம்மா. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே, இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்கம்மா. ராஜா.